ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கருப்பு உளுந்து சட்னி செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க வீடியோக்குள்ளே. நான் ஐம்பது கிராம் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். மூணு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி துண்டு, கொஞ்சமாக புளி, தேங்காய் துண்டுகள் வந்து சிறிதளவு ஒரு நூறு கிராம் அளவு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ ஒரு பேன் வச்சு ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கினேன். உளுத்தம்பருப்பு இதில் போட்டுடலாம். இது நல்லா வறுப்படட்டும். இதில் வந்து இஞ்சும் புளியும் போட்டுக்கலாங்க. அது ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரொம்ப வந்து இது கருப்பு உளுந்துன்றதுனால வறுப்பட்டுருச்சான்னு சரியாக தெரியாது. அதனால் வந்து ரொம்ப கருக விட்றாதீங்க, தீயை குறைச்சே வச்சு செய்யுங்க. அவ்வளோதான், வறுப்பட்டுருச்சு. ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. எடுத்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக தேவைப்பட்டால் ரெண்டு பச்சை மிளகா போட்டுங்க. நான் கொஞ்சம் காரமாக தான் வைக்க போகிறேன் இன்றைக்கி. அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிடலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இறக்குற பக்குவத்துக்கு வந்துருச்சு. தேங்காய் போட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக வந்து அந்த சூடு பட்டால் போதும். தேங்காயில் தேங்காய் ரொம்ப வதங்கக்கூடாது. அந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் வரும். லேசாக நம்ம வந்து சூட்டில் வறுத்தோம்னா சட்னி அரைக்கும்போது சட்னி வாசனை வந்து ஒரு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் வரும். அதுக்காக தான் இந்த ஸ்டைலு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு தட்டில் போட்டாச்சு, நல்லா ஆறட்டும். அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி தாளிச்சிக்கலாம். கடுகு போட்டுருவோம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு பொரிட்டோம். ஒரே ஒரு மிளகாய் போட்டுக்கலாம்.
தாளிச்சாச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஜாரில் போட்டாச்சுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். கருப்பு உளுந்து சட்னி ரெடிங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த சட்னியை வந்து வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான சட்னி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.